சேர்ந்து சமுத்திரபாண்டி அவர்கள் த- அவர்கள் முயற்சியால் நமது வில்லிசை குழுவினர் குழுவினருக்கு
சரி.
ரெண்டாயிரத்தி நூறு அன்பளிப்பாக கொடுக்கிறோம். அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இன்னும் எவ்வளவோ வருஷம் நமக்கு பாடி நம்ம சாமி கதையை பாடணுங்கிற கடவுளை வேண்டிக் கொண்டு என்ன செய்ய நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி.
அந்த அண்ணன் பேர் என்ன சொன்னீங்க? செல்லப்பாண்டியன். சமுத்திர பாண்டி அண்ணனுடைய சார்பாக ஊர் மக்கள் எல்லோரும் நமக்கு மரியாதை செலுத்தி அண்ணன் சார்பாக நமக்கு இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் அன்பளிப்பாக காந்திமதி அக்கா தம்பதியினர் நமக்கு பட்டுப்புடவை, மற்றபடி பெரியவங்களா சேர்ந்து பொன்னாடை அணிவித்து நம்மளை எல்லாம் மனதார வாழ்த்தி சந்தோஷத்தை தந்த ஐயா பலவேச சுவாமி வழிவந்த மக்கள் நீங்கள்.
ஆமா. சரி. ஆஹ. சரி. ஆமா. சரி. சரி.
ரொம்ப அற்புதமானவர் சாமி பலவேசம்.
ஆமா.
என்ன நினைக்கிறீங்களோ என்ன கேட்கிறீங்களோ அதை அவர் தந்து கொண்டிருக்கிறார்.
அதானே. சரி.
எங்கள் சார்பாக பலவேச சுவாமி சார்பாக சுயம்புலிங்க ஐயனாருடைய சார்பாக இறை பணி செய்யக்கூடிய எல்லோரும் இறைவன் திருவருளால் நாம் நன்றாக இருக்க வேண்டும்.
ஆஹ. ஆமா. சரி. ஆமாம்மா.
எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி. சரி.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.